Welcome to Puppy Kitchen. இப்போ கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் உப்பு சீடை வெள்ளை சீடை எப்படி பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாம். இதுக்கு ஒரு டம்ளர் அரிசி மாவு எடுத்துகிட்டு அதை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கோலமாவு பத்துக்கு வறுத்து எடுத்து தனியாக வச்சுருக்கோங்க. சலிச்சும் வச்சுருக்கோங்க அரிசி மாவு. அடுத்தது உளுத்தம்பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அதையும் போட்டு வறுத்து எடுத்துகிட்டு சலிச்சு இதே மாதிரி ரெடி சலிச்சு வச்சுருங்க. சலிச்சுட்டு அடுத்தது வந்து ஒரு டம்ளர் அரிசி மாவுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுந்து போட்டுட்டு அதில் வந்து வெண்ணெய், உப்பு, பெருங்காயம், ஜீரகம், நான் வந்து தேங்காய் போடல, அது ஆப்ஷனல் வேணும்னா நீங்கள் போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா ரொம்ப அழுத்தி பிசையாமல் பிசைஞ்சிட்டு ஃபேன் காற்றுல கா பேப்பர் போட்டு இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு பொரிச்சிட்டிங்கன்னா சூப்பரான கரகரான உப்பு சீடை வந்து ரெடி ஆகிடும். எனக்கு ஒரு சீடை கூட வெடிக்காமல் சூப்பராக வந்துடுச்சு. அடுத்து வெள்ளை சீடைக்கும் இதே மாதிரி அரிசி மாவும் உளுந்தையும் ரெடி பண்ணிவிட்டு சலிச்சு வச்சுட்டு ஒரு டம்ளர் அரிசி மாவுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுந்தையும் போட்டுட்டு வெல்லம் வந்து முக்கால் கப் வந்து எடுத்துக்கோங்க. அதோடு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு பாகுபதம்லாம் தேவையில்லை. வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து தேல தே தேங்காயும் ஏலக்காயும் போட்டுட்டு நல்லா உருட்டி வச்சுட்டு போட்டுட்டிங்கன்னா சூப்பரான வெள்ளை சீடை ரெடி. Thank you.